திமுக கூட்டணி பலமா இருக்குதா? வெற்றி அஹ், சூட வாய்ப்பு இருக்குதா? இல்ல பலவீனமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இது ஆப்வியஸாக திமுக கூட்டணி வெற்றி பெற்ற அணி. குறிப்பாக பறையர் சமூகத்தோட அந்த கன்சால்டேஷன் தான் வட தமிழகத்தில் பெரிய வெற்றியை கொடுத்து கலைஞரே செய்யாத ஒரு சா அதாவது கலைஞர் முன்னாடி ஜெயித்திருக்கிறார். மக்கள் எம்ஜிஆர் வெளியேறின பிறகு கடைசி கட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கலைஞர் தனி மெஜாரிட்டி வராத சூழ்நிலையில் மு க ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப ப்ரூடண்டாக திருமாவளவனை பயன்படுத்தி கலைஞர் செய்யாத சாதனையாக தனி மெஜாரிட்டி பெற்றுட்டார். அது மட்டும் இல்லை,
திரு எடப்பாடி தலைமையிலான அதிமுக கட்சியின் நிலைமை இப்ப என்ன? அவங்க கூட்டணி நிலைமை என்ன?
அதிமுக வந்து பன்னீர் தினகரன் சசிகலாவுக்கு எதிராக தேவர்கள்ட்ட சரணடையக்கூடிய மற்ற ஜாதிகள், ஏமாளிகள், இளிச்சவாயர்கள், கேணையர்கள், இவங்களுக்கு அரசியலே தெரியாதுங்கிற எண்ணத்தில் நாடாரையும் தேவேந்திரகுல வேளாளரையும் முத்தரையும் ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு கட்சியாட்டு அதிமுக இருக்குது. டாக்டர் ராமதாஸ் வந்து எடப்பாடி பழனிசாமியை பசிப்பிணி மருத்துவர் எடப்பாடி பழனிசாமின்னு ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார். அப்போ அப்போ அந்த அறிக்கையை கொடுத்து அதை இங்கிலீஷ் பேப்பரில் வந்து எடுத்து கொடுத்து, கேளுங்க சோனியா காந்தி கிட்ட, இப்படி நாங்கள் மோடி ஓபிசி லீடரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு உங்களோட கூட்டணி வச்சு நாங்கள் பிரச்சாரம் பண்ண முடியுமான்னு கேளுங்க. அவங்க பாமகவை ப்ரெஷர் பண்ணக்கூடியவங்க என்ன பதில் சொல்கிறாங்க பாருங்கன்னு சொன்னேன். இதுக்கடையில் டாக்டர் ராமதாஸ் வந்து காங்கிரஸ் கூட கூட்டணி அமைச்சாலும் இருக்குமே தவிர பாஜக கூட அமைக்க மாட்டோம்னு சொல்லி ஸ்டாலின் வந்து அவர் நாற்பத்தஞ்சு சதவீதத்தில் இருக்கல, ஒரு அணியை ஜோதிபாசு மாதிரி கலைஞர் மாதிரி கொட்டி கவுக்காம ஜோதிபாசு மாதிரி சுமுத்தா கொண்டு போகக்கூடிய தன்மையில் நாற்பத்தஞ்சு சதவீதத்தில் அவர் இருக்கார். பேச மாட்டார், செயலில் அதை இதை பண்ணிடுவார். இப்போ கலைஞர்னா அணியை தட்டி விட்டுக்கிட்டு பர செகண்ட் லெவல் லீடருக்கு ப்ரெஷருக்கு ஈல்டாகி அணியை கொலாப்ஸ் பண்ணிட்டு அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க திராவிடத்தை பண்ணிட்டாங்க, நான் எப்படி அண்ணா பண்ணாங்க நான் எப்படி பொறுக்க முடியும்னு என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு தோல்வியை நோக்கி நகர்ந்திருப்பார். அது அந்த சர்க்கிள் அப்படி வந்து தான் தீரணும். அரசியல் அதிகாரம்ங்கிறது பிராமணர்கிட்ட இருந்தது, முதலியார்கிட்ட இருந்தது, இடைநிலை ஜாதிகிட்ட இருந்தது. அப்போ லெஸ் பவர்ஃபுல் எம்பிசி கிட்டையும் அட்டவணை பிரிவு சமூக மக்கள் மத்தியிலையும் அடுத்த கட்டம் வந்து தான் தீரணும். இன்னைக்கு அந்த அளவுக்கு அந்த மக்கள் மத்தியில் அரசியல் விழிப்புணர்ச்சி வந்துட்டு, அதை கலைஞர் இருந்தால் பிரிசனராக பாஸ்டாட்டு கடந்த காலத்தின் கைதியாட்டு அவர் தஞ்சாவூரில் அரசியல் பண்ணையாளர்கிட்ட அரசியல் பண்ண அந்த மைண்ட் செட்டோடு இருந்து போய் பண்ணியிருப்பார். ஸ்டாலின் ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு மகனாக இருந்து இன்னைக்குள்ள பிரசாந்த் கிஷோர், இவர் சுனில், ஜான் ஆரோக்கியராஜ் இந்த மாதிரிப்பட்ட இந்த மாதிரிப்பட்டவங்களோட இன்புட்ஸ் எல்லாம் எடுத்து மாவட்ட செயலாளர்களை மட்டுமே நம்பாம.
என்னோட அரசியல் அணுகுமுறைங்கிறது வேற. நான் வெளிப்படையாக எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி பேசக்கூடிய மோடி நெஹ்ருவோட புகழ்பெற்ற பிரதமராக வருவாருங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு, எண்ணம். அதற்காக நான் அகில இந்திய அளவில் நான் கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
சரி.
தமிழ்நாட்டிலையும் முயற்சிகளை பண்ணிட்டு இருக்கிறேன்.
Big Bang Tamil B B T, Big Bang Tamil B B T, பெருவெடிப்பு தமிழ், உலக தமிழர்களின் உயிர்த்துடிப்பு. அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார் சார் இப்போ பாராளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது. இன்றைய அரசியல் நிலவரப்படி திமுக கூட்டணி பலமா இருக்குதா, வெற்றி சுட வாய்ப்பு இருக்குதா, இல்ல பலவீனமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இது ஆப்வியஸாக திமுக கூட்டணி வெற்றி பெற்ற அணி, இன்டாக்டாக இருக்கும்னு நான் பலமுறை தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்கிறேன்.
சரி
பல பத்திரிகைகளும் அதில் குழப்பங்கள் இருக்குது அது இருக்குன்னு சொல்லும்போது நான் சொன்னது, இது ஒரு கெமிஸ்ட்ரியில் ஒரு காம்பினேஷனில் வந்த அணி. உறுதியாக இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா ஆர்கே நகரை சந்தித்து வந்த அணி. ஆர்கே நகர் இடைத்தேர்தல் தான். அப்போவே நான் சொன்னேன், இடைத்தேர்தல் பொது தேர்தலுக்கு பொருந்தாது, திண்டுக்கல் இடைத்தேர்தலே எழுபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தலுக்கு பொருந்தாது. திண்டுக்கல் இடைத்தேர்தலில் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் ஐம்பத்தஞ்சு சதவீத வாக்கு வாக்கெடுத்தார்.
சரி
ஆனால் எழுபத்தி ஏழு தமிழகம் முழுக்கம் வந்து அவர் எடுத்தது முப்பது புள்ளி மூணு சதவீதம் தான் எடுத்தார். அதனால் தினகரனோட இந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தல் வெற்றியோ திமுக கூட்டணியோட மோசமான தோல்வியோ பொது தேர்தலை எதிரொலிக்காதுன்னு அன்னைக்கே நாம் சொன்னோம். அது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆச்சு. அதே அணி ஐம்பத்தி மூணு சதவீத வாக்குகளை பாராளுமன்ற தேர்தலில் பெற்று வெற்றி பெற்றாங்க. சட்டமன்ற தேர்தலில் நாற்பத்தஞ்சரை சதவீத வாக்குகளை எடுத்து வெற்றி பெற்றாங்க. ஸோ இந்த அணி அப்புறம் ந நகர்ப்புற உள்ளாட்சி, கிராமப்புற உள்ளாட்சி எல்லாம் போனாங்கன்னா என்னோட கான்செப்டு இவங்க அணியாக நிற்கிறதான் இவங்களுக்கு பலம், இவங்க அணியாக நிற்கிறதான் இவங்களுக்கு பலம்.
சரி
அப்போ இவங்க ஒரு காம்பினேஷனில் நிற்கும்போது ஸ்ட்ரக்சர்டு ஓட்டோட ஒரு இருபது சதவீத வாக்குகள் வந்து இவங்களுக்கு அதிகம் கிடைக்குது. அதற்கு பெரும் கான்ட்ரிபியூஷன் பண்ணுறது காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக மூன்று கட்சிகளுமே பெரிய அளவில் கான்ட்ரிபியூஷன் பண்ணுறாங்க. க சிபிஎம் சிபிஐக்கு அந்த லீடர்ஸுக்கு வந்து ஒரு கிரெடிபிலிட்டி இருக்குது, தியாக வரலாறு உள்ள லீடர்களுங்கிற இது அவங்களுக்கு இருக்குது. அதுவும் அவங்க கருத்தியெல்லாம் ஒரு ஆன்டி பிஜேபி பண்ணுறதுனால எல்லாமே ஒரு கோகசிவாக இது பாஜக எதிர்ப்பணிங்கிற இதில் தெளிவாக அந்த இதில் வந்து ஒரு பிசிறு தட்டாமல் அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகக்கூடிய அளவுக்கு எல்லாருமே ஒரு புள்ளியில் மோடி எதிர்ப்புங்கிற புள்ளியில், பாஜக எதிர்ப்புங்கிற புள்ளியில் எல்லாரும் ஒன்றா நிற்கிறாங்க. ஈஸ்வரன் அண்ணன் அவர் ஒரு கட்டத்தில் பாஜக கூட இருந்தவர் தான். அண்ணன் கொங்கு மண்டலத்தில் செல்வாக்குள்ளவர். அவரும் இன்னைக்கு வள்ளி கும்மி அதெல்லாம் நடத்தினா கூட அந்த எதிர்ப்பு அரசியல் இந்த இதில் நாலு பாஜக எம்எல்ஏக்கு எதிராக கேள்வி கேட்டு அவரும் அந்த கெமிஸ்ட்ரியை எந்த பாதிப்பும் அவர் மூலமாக கெமிஸ்ட்ரியை பாதிக்க வைக்க முடியும்னு பலரும் நினைக்கும் போது அவர் அந்த இதை இந்த அணியோட தன்மைக்குள்ளே போகிறாரு. வேல்முருகன் இப்படி ஜவஹர்லா சகோதரர், முஸ்லீம் லீக் எல்லாரும் இருக்கிறாங்க. அதில் தொல் திருமாவளவன் ஏற்கனவே நான் பல முறை பல தொலைக்காட்சிகள்லையும் பல விவாதத்திலையும் சொல்கிற மாதிரி வட தமிழகத்தில் வெற்றி பெறாட்டு ஒரு பெரிய கேட்லிஸ்ட் போல்சாட்டு அவர் இருக்கிறாரு. குறிப்பாக பறையர் சமூகத்தோட அந்த கன்சல்டேஷன் தான் வட தமிழகத்தில் பெரிய வெற்றியை கொடுத்து கலைஞரே செய்யாத ஒரு சா அதாவது கலைஞர் முன்னாடி ஜெயித்திருக்கிறார். மக்கள் எம்ஜிஆர் வெளியேறின பிறகு கடைசி கட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கலைஞர் தனி மெஜாரிட்டி வராத சூழ்நிலையில் மு க ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப ப்ரூடண்டாக திருமாவளவனை பயன்படுத்தி கலைஞர் செய்யாத சாதனையாக தனி மெஜாரிட்டி பெற்றுட்டார். அது மட்டும் இல்லை, மக்கள் திலகம் எம்ஜிஆர் வெளியேறினது வெளியேறின பிறகு முத்தமிழறிஞர் கலைஞர் வந்து ஒரு இருபது மக்களவை இடங்களுக்கு மேலே பெறலை. திருமாவளவனை சரியான முறையில் பயன்படுத்தி பதினாலில் பெறாத அளவுக்கு அதிக இடங்களை வந்து மு க ஸ்டாலின் பெற்றுட்டார். இது தமிழக அரசியல் வரலாற்றில் நான் வந்து எல்லா தொலைக்காட்சியிலும் அன்று முதல் இன்று வரை தெளிவாக பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா அது உண்மையின் பால் பட்டது, நியாயத்தின் பால் பட்டது, டேட்டாவோட கூடியது, ஃபேக்ட். என்னோட அரசியல் அணுகுமுறைங்கிறது வேற. நான் வெளிப்படையாக எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி பேசக்கூடிய மோடி நெஹ்ருவோட புகழ்பெற்ற பிரதமராக வருவாருங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு, எண்ணம். அதற்காக நான் அகில இந்திய அளவில் நான் கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கிறேன், தமிழ்நாட்டிலையும் முயற்சிகளை பண்ணிட்டு இருக்கிறேன்.
சரி
பட் ரியாலிட்டி என்னங்கிறன்னா, இந்த திமுக அணி பலமான அணி, அவங்க ஒன்றா நிற்கிறாங்க. இன்னைக்கு கூடுதலாக அதிகார பலம் இந்த அணிக்கு வந்து சேர்ந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மு க அழகிரி அதிகார பலத்தை தென் தமிழ்நாட்டில் காட்டினார், எந்த அதிமுககாரங்களும் நிற்கல. அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையார் மோடியா லேடியா அணி கேட்டு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு அவங்களே இரநூறுவா போலீஸை வச்சே கொடுத்தாங்க. அப்பவும் அதிகார பலம் அவங்களுக்கு பெரிய அளவுக்கு உதவிச்சு. இப்போ அதிகார பலமும் இந்த அணிக்கு இருக்குது. ஸ்டாலின் அதிகார பலத்தை எப்படி பயன்படுத்த போறாருன்னு நமக்கு தெரியல. உதயநிதி ஸ்டாலின் அதிகார பலம் இருக்குங்கிற சுட்டி காட்டி பேசுகிறாரு, ஐம்பத்தி மூணு சதவீதத்துக்கு குறைஞ்சிடக்கூடாதுங்கிறத பேசுகிறாரு. இதில் என்னோட பார்வை அதிகார பலம், அணி ஒன்றா நிற்கிறது, இதெல்லாம் ப்ளஸ் தான். பட் லா ஆஃப் டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸ்னு ஒன்று இருக்குது.
ஓகே
ஒரு தடவை வெற்றி பெற்றவங்க இன்னொரு தடவையும் அதே அணி அமையும் போது தோத்த எதிரணி தோற்று போனவங்க சிதறாங்க. இது எடப்பாடி தனியாக, பன்னீர்செல்வம் தனியாக, ராமதாஸ் இன்னும் முடிவு பண்ணாமல் தேமுதிக தனியாக, அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் உள்ள மோதல், பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ஆட்டு இந்த அணியில் யார் வாரா, எடப்பாடி கூட யார் வாராங்கன்னு ஒரு பெரிய பஞ்சாயத்தே நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கும் போது ஒரு அதிமு அதிமுகவும் பாஜகவும் தங்களை பொசிஷன் பண்ண முடியாத நிலைமையில திமுக அணி ஆன்டி மோடின்னு பொசிஷன் பண்ணிட்டாரு.
சரி
ஐடென்டிஃபிகேஷன் முடியலை. ஆனால் அழகிரி அண்ணன் வந்து என்ன சொல்றாரு, ஒன்று ரெண்டு குறைஞ்சாலும் பரவாயில்ல, இந்த அணியில் நாங்கள் இருப்போங்கிறது உண்மை, அது அந்த அணி இன்டாக்டாக இருக்குங்கிறத அழகிரி தெளிவாக சொல்கிறார். ஸோ இவங்க ஒரு ஒரே நேர்கோட்டில் மோடி எதிர்ப்புன்னு தெளிவாக நிற்கிறாங்க. அடுத்தபடியாக நாலாவது மூணாவது பெரிய கட்சின்னு சொல்லக்கூடிய தொடர்ந்து தனித்து போட்டியிடக்கூடிய சீமான், நான் இருபது ஆண்கள் இருபது பெண்கள்னு தன்னோட நிலைப்பாட்டை தனிச்சு போட்டின்னு whatever maybe the stand, right or wrong, அதில் பலரும் மாறுபட்ட கருத்து இருக்கலாம். சீமானுக்கு ஐடியாலஜிக்கும் என் ஐடியாலஜிக்கும் வேறுபாடு இருக்கலாம். ஆனால் அவர் வந்து தன்னோட நிலைப்பாட்டை சொல்லி நான் தனிச்சு நிற்கிறேங்கிறத அனௌன்ஸ் பண்ணிட்டார். அப்போ இந்த பெரிய இதுக்குள்ள ஐம்பத்தி மூணு சதவீத வாக்கெடுத்த திமுக அணியும் ஒன்று நாலு ஏழு வாக்கெடுத்த சீமானும் தெளிவான நிலைப்பாட்டை எடுத்துட்டாங்க. முப்பது சதவீதம் மக்களவையிலும் நாற்பது சதவீதம் சட்டமன்றத்திலும் எடுத்து இன்னைக்கு மக்களவை தேர்தலில் மோடி பிரதமருங்கிறதான் ப்ளஸ் அண்ணாமலையும், நாங்கள் உங்கள் கூட சேர்ந்தது எங்களுக்கு மைனஸ்ன்னு, கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்கு மைனஸ்ன்னு சி வி சண்முகம், ஜெயக்குமார், எடப்பாடி பழனிசாமி, செல்லூர் ராஜு இவங்களும் பேசிக்கிட்டு பாஜக தரப்பில் எடப்பாடிக்கு மைனஸை வெளிப்படையாக பேசலை. அப்பப்போ ஊம குத்தா அண்ணாமலை சில குத்துகளை பண்ணுறாரு, ஜெயலலிதா விஷயம், அண்ணா விஷயம், இப்படியெல்லாம் பண்ணி அவங்க ஒரு பொசிஷனிங் பண்ண முடியாத ஒரு நிலைமையில இருக்கும்போது திமுக அணி இங்கே வந்து பலமாக இருக்குங்கிறது மோடிக்கே தெரியுமே.
இப்போ என்ன கேள்வி எழுதுனா, அப்போ பிஜேபிக்கு எதிராக இருக்கிறனால தான் மக்கள் வந்து திமுகவுக்கு ஓட் பண்றாங்க, திமுக கூட்டணி நல்லாட்சி பண்றாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக உங்களுக்கு ஓட்டு விழாதுன்னு சொல்றீங்களா?
ஓ ஓட்டு மல்டிபிள் ஃபேக்டர்ஸில் ஓட்டு விழுது.
ஓகே,
ஓட்டு போட்டவங்களெல்லாம் இதுக்காக போட்டிங்களா நம்ம கேட்டு கன்ஃபார்ம் பண்ண முடியுங்களா? அது முடியாது இல்லையா?
முடியாது.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அணுகுமுறையில் பல காரணிகளுக்காக ஓட்டு போடுவாங்க.
ம்.
குறிப்பாக ஐம்பத்தி மூணு சதவீத ஓட்டு
இல்ல, நீங்க பாஜக பாஜக எதிர்ப்பு ஓட்டு தான் உங்களுக்கு வருதுன்னு சொல்றீங்க இல்லையா? முழுமையா அந்த ஓட்டு தான் வருதுன்னு நான் கேட்கிறேன்.
முழுமையாக அந்த ஓட்டு வருதுன்னு நம்ம சொல்ல முடியாது.
சரி
பாஜக எதிர்ப்பு ஓட்டுங்கிறதான் ஒரே நேர்கோட்டிலேருந்து எல்லாரும் சொன்னாலும் கூட விடுதலை சிறுத்தைகளுக்கு வர்றது பாமக எதிர்ப்பு ஓட்டு, விடுதலை சிறுத்தைகள் வர்றது பாமக எதிர்ப்பு ஓட்டு.
சரி
நான் பறையர் மறையர்னு சொல்லக்கூடிய அந்த கம்யூனிட்டி வந்து மேக்சிமம் அம்பேத்கரைட்டாக இருந்தாலும் கூட இந்து சமயத்திலும் உயரிய இடத்துல உள்ள ஒரு சமூகம். அதை இன்னும் பிஜேபி அதை அணுகலை. தேவேந்திர குல வேளாளர்களை அணுகி இமானுவேல் சேகரனார், I'm Narendran, இவார் தேவேந்திரன் பண்ண மாதிரி அணுகலை. ஒரு கட்டத்தில் திருமாவளவனை அணுகுனாங்க. அது ஒரு பிஜேபி எப்படி இங்கே உள்ள வரும்னு சொல்லும்போது திருமாவளவன் வந்து பெரிய லெவலில் எம்ஓஎஸ் ராஜ்யசபாலாம் ப்ரா ப்ராமிஸ் பண்ணாங்க. அவர் வந்து அந்த காலகட்டத்துக்குள்ளே வரல. அவர் பாஜக எதிர்ப்பு அரசியலே அவர் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த கட்டத்துக்குள்ளே வரல. அவர் அந்த எதிர்ப்பு அணி பாமக பாஜக எதிர்ப்புக்குள்ளே அவர் போயிட்டார்.
சரி.
இவங்க அடுத்த கட்டத்துக்குள்ளே தேவேந்திர குல வேளாளர்களை முன்னிறுத்தி ஒரு அரசியலை பண்ணாங்க. இங்கே முருகனை அருந்ததியர் கம்யூனிட்டிக்கு யாரும் அமைச்சரவை இல்லைன்னு முருகனை முன்னிறுத்தி ஒரு அரசியலை பண்ணாங்க. பட் இந்த அணிக்குள்ளே வரக்கூடிய திருமாவளவன் சென்ட்ரிக்கான ஓட்ஸு, பாமக எதிர்ப்பு புள்ளி தான் அதிகமாக வருதுங்கிறது என்னோட கருத்து. இன்னும் சொல்லப்போனால் வட தமிழகத்தில் பாமக கூடயே பாஜக தொடர்ந்து இருந்ததுனால அந்த பாமக மீது உள்ள இந்த சமூக எதிர்ப்பு தான் பாஜகவுக்கும் தொடருதுங்கிற மாதிரி தான் ஒரு பார்வையும் இருக்குது. ஸோ ஓவரால் ஒரு சனாதன எதிர்ப்புலாம் அவங்க அதை முன்னின்று செய்யும்போது அங்கே உள்ள கம்யூனிஸ்ட் கொள்கை ரீதியினாலும் சரி, முஸ்லீம் லீக் மனிதநேய மக்கள் கட்சினாலும் சரி, விடுதலை சிறுத்தைகள்னாலும் சரி, காங்கிரஸ் திமுகனாலும் சரி, மோடி எதிர்ப்பில் நிற்கிறாங்க.
ம்.
இதில் கலைஞரோட மு க ஸ்டாலின் பிரின்சிபல் பொலிட்டிஷியன். அவர் அணியை மாற்றுறதுக்குள்ள எண்ண ஓட்டம் அவருக்கு இல்லை.
சரிங்க.
அம்பேத்கரும் பெரியார் மாதிரி நானும் திருமாவளவன்னு திருமாவளவனுக்கு ஒரு உயரிய இடத்த அவர் கொடுக்குறாருன்னா துரைமுருகனுக்கு முயற்சிகள் எல்லாம் அது வேஸ்ட்டு. அது அந்த வார்த்தையை சொல்ல முடியல ஒரு அரசியல் கட்சிக்கு. பாலில் ஏதோ ஒன்று கலந்தா அது எல்லாமே இதாயிரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எந்த அரசியல் கட்சியும் இது பண்ணக்கூடிய நோக்கம் கிடையாது. மண்ணுக்கு மக்களுக்கும் போராடணுங்க தான் அவங்களும். பட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், அதாவது ஒரே சீராக இருக்கக்கூடிய இடத்துல ஆட் மேனாக இன்னொன்று கலந்துக்கிட்டால் அது மோசம் போயிருங்கிற மாதிரி இந்த லெவல்லே அது இருக்கட்டு, அந்த இதுக்குள்ளே என்றைக்கும் அது இருக்கணுங்கிற அடிப்படையில் ஸ்டாலின் அந்த கருத்தை சொல்லியிருக்காங்கிறதை நாம் பார்க்குறேன்.
சரி.
எனிவே நமக்கும் கூட பல எதிர்பார்ப்புகள் மு க ஸ்டாலின்ட்ட இருந்தது. காங்கிரஸை கலத்தி விடுவாருலாம் நான் எதிர்பார்த்தேன், மறுக்கலையே நான்.
ம். ஆ.
ஆனால் அவரோட நடவடிக்கைகளை பார்த்து கலத்தி விட மாட்டாருங்கிறதும் சொன்னேன். ஜோ பாரத் ஜோடோ யாத்திரைக்கு இவர் மட்டும்தான் இந்தியாவிலே வந்து நின்னார். மோடியை பார்க்கும்போது உடனே சோனியா காந்தி அம்மையாரையும் பார்க்குறாரு. உதயநிதி ஸ்டாலின் மோடியை பார்த்துட்டு ராகுலையும் பார்க்குறாருன்னா அவங்க வின் ஃபஸ்ட்டுங்கிறதுல காங்கிரஸும் அவங்களுக்கு தேவைங்கிற இதில் அவங்க செயல்படுறாங்க. அந்த வகையில் கலத்தி விட மாட்டாருங்கிறதும் நான் சொன்னேன். கலத்தி விடணுங்கிறது என் ஆசையாக இருக்கலாம், ஆனால் அவர் நடவடிக்கையை வச்சு தான் நான் கருத்து சொல்ல முடியும்.
சரிங்க. ம்.
அப்போ வின் ஃபஸ்ட்டுங்கிற நடவடிக்கையில் திருமாவளவனுக்கு அம்பேத்கர் நினைவிடத்துக்கு போகும்போது இவரும் திருமாவளவன் கூட போய் நின்னார்னா கலைஞர் செய்ய மாட்டார், கலைஞர் செய்திருக்க மாட்டார்.
ம்.
நம்ம வெளிப்படையாக பேசக்கூடிய ஆள்.
ம்.
அப்போ இவர் வந்து யதார்த்தத்தை உணர்றாரு, டேட்டாவை பார்க்குறாரு, நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்களை பார்க்குறாரு. அப்போ திருமாவளவன் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் பெரிய அளவு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாருங்கிறத அவர் பார்க்குறாரு. பதினொன்றில் விடுதலை சிறுத்தைகள் பாமக பொருந்தா கூட்டணிங்கிறத பார்க்குறாரு. பத்தொம்போதில் கம்ப்ளீட்டாக வட தமிழகத்தில் நான் தேர்தலுக்கு முன்னே இருபது சீட்டு திமுக அணி அடிச்சிருவாங்கன்னு விஜயன் நியூஸ் செவன் விஜயன் சொன்னேன். எல்லா நெறியாளர்கள்ட்டையும் அதை நான் டிக்ளேர் பண்ணியிருந்தேன். அப்போ ravindran duraisamy ஒன்று சொல்கிறார். இன்னும் சொல்லப்போனால் அன்றைக்கி அந்த கூட்டணி அமையதுக்கு என்னோட பங்களிப்பும் பெரிய இதாக இருந்தது.
சரிங்க.
நான் எதையுமே வெளிப்படையாக சொல்லக்கூடியவன் தான். என்கிட்ட வந்து கேட்கும்போது விடுதலை சிறுத்தைகள் தான் பெட்டர்னு என்கிட்ட கேட்கவங்கள்ட்ட அப்படி தான் சொல்ல முடியும். சுனில் கனுகோலு தான் கேட்டார், ஃபார்ச்சூன் ஹோட்டலில் வச்சு கேட்டார், எப்படி முடிவு பண்ணுன்னு கேட்கும்போது விடுதலை சிறுத்தைகள் தான் கரெக்டாக இருக்கும்னு சுனில் கனுகோலு, என் ஃப்ரெண்டு நாராயணசாமி பூபதி நாங்கள் எல்லாம் இருந்து பேசிகிட்டு இருக்கும்போது இன்னொரு ஃப்ரெண்ட் இருந்தார், பாக்கியராஜ் இருந்தார் நினைக்கிறேன். எல்லாம் இருந்து பேசிட்டு இருக்கும்போது என்ன பண்ண அதுன்னு சொல்லும்போது பாமக விடுதலை சிறுத்தைன்னு சொல்லும்போது விடுதலை சிறுத்தைகளே போதுங்க, அது எக்ஸசிவாக இருக்கும், நாளைக்கு உங்களுக்கு பத்தொம்போதில் ஜெயித்துட்டு இருபத்தொன்னில் உங்களுக்கு எதிராக வெற்றி பெற்றுட்டாங்கன்னா சிஎம் கேண்டிடேட்னு போவாங்க, அதிக சீட்டு கொடுக்கணும், அதனால் உங்களுக்கு அதுவும் நஷ்டம், நாளைக்கும் அசம்பிளி எலெக்ஷனில் உங்களுக்கு அவங்க பிரச்சனை பண்ணுவாங்க. அப்போ விடுதலை சிறுத்தைகள்னு சொன்னால் எதிர்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்களேன்னு கேட்டாக்கல, அப்படியெல்லாம் எதிர்ப்பு இல்லை, அதுக்கு டேட்டா கிடையாது, இவங்க சைன் பண்ணிடுவாங்கக்காக ஒரு ஜாதியை கால் பண்ண சொல்ல சொல்லக்கூடிய கிடை கூடியது டேட்டா கிடையாதுன்னு பல புள்ளி விவரங்களை நான் சுனில் கனகோலுக்கே கொடுத்தேன்.
சரிங்க.
அவர் ஸ்டாலினை கன்வின்ஸ் பண்ணார். இன்னும் சொல்லப்போனால் கடைசி கட்டத்தில் காங்கிரஸ்காரங்க வந்து பாமக இருந்தால் தான் நாற்பது சீட்டும் வரும்னு சொன்னாங்க. அப்போ அது வசந்தகுமார் இவங்க விஜயதரணி எல்லாம் பாமக உள்ளே வருதுங்கிற வார்த்தையை சொல்லிட்டாப்புல.
ம்.
அப்போ அது பெரிய சிக்கலாகும் போது கனிமொழி அவங்கள்ட்ட கேட்கும்போது கூட இப்படி தான் பொசிஷன் இருக்குது, ஐ ஹெல்ப்லெஸ்ங்கிற வார்த்தையை அவங்க சொன்னாங்க. நான் சொன்னேன் இல்லை, நீங்கள் எப்படியாவது இதை தடுக்கிறது உங்களுக்கு நல்லதுன்னு சொன்னேன், உங்கள் கட்சிக்கு நல்லதுன்னு சொன்னேன். அப்போ என்ன பண்ணேன்னு கேட்கும்போது டாக்டர் ராமதாஸ் வந்து எடப்பாடி பழனிசாமியை பசிப்பிணி மருத்துவர் எடப்பாடி பழனிசாமின்னு ஒரு அறிக்கை கொடுத்துருந்தார்.
சரிங்க.
அப்போ அப்போ அந்த அறிக்கையை கொடுத்து அதை இங்கிலீஷ் பேப்பரில் வந்து எடுத்து கொடுத்து கேளுங்க சோனியா காந்தி கிட்ட, இப்படி நாங்கள் மோடி ஓபிசி லீடரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு உங்களோட கூட்டணி வச்சு நாங்கள் பிரச்சாரம் பண்ண முடியுமான்னு கேளுங்க.
ம்.
அவங்க பாமகவை ப்ரெஷர் பண்ணக்கூடியவங்க என்ன பதில் சொல்கிறாங்க பாருங்கன்னு சொன்னேன். இதுக்கடையில் டாக்டர் ராமதாஸ் வந்து காங்கிரஸோட கூட்டணி அமைச்சாலும் தவிர பாஜகவோட அமைக்க மாட்டோம்னு சொல்லி அந்த கூட்டணிக்கான வேலைகளை அவருக்குள்ள டெல்லி லாபி மூலமாக செய்தார். கடைசியில் சுனில் கனகோலோட கருத்து ஸ்டாலின்கிட்ட எடுபட்டது. எங்களோட டேட்டாவும் புள்ளி விவரங்களும் கனிமொழி அம்மையார் வந்து சோனியா காந்திகிட்ட சொல்லும்போது இந்த கூட்டணி அமைஞ்சு கடைசியாக அந்த கூட்டணி யார் எப்படி ஒர்க் பண்ணாலும் அல்டிமேட்டாக ஸ்டாலினுக்கு தான் பெருமை. கலைஞரை மிஞ்சிட்டார் ஸ்டாலின், பிரின்சிபல் பொலிட்டிக்ஸ் தான் இருக்கிறார் ஸ்டாலின். கலைஞருக்கு தனி மெஜாரிட்டி வரல, ஸ்டாலின் தனி மெஜாரிட்டி பெற்றுட்டார். கலைஞர் இருபது எம்பி எம்ஜிஆர் போன பிறகு பெற முடியல. கலைஞர் திருமாவளவனை கரெக்டாக பயன்படுத்தி அச்சப்படாமல் அரசியல் பண்ணி அதில் கலைஞரை விட அச்சப்படாமல் அரசியல் பண்ணி ஸ்டாலின் சாதிச்சிட்டாருங்கிறது இன்றைக்கி வரலாறாக இருக்குது. அந்த வரலாற்றின் தொடர்ச்சியாட்டு அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் அணுகிறாங்கிறதான் நூற்று நூறு உண்மை.
சார், உங்க கணிப்புப்படி திமுக கட்சியில கூட்டணி வச்சிருக்காங்க இல்லையா, ஒவ்வொரு கட்சிக்கும் இடஒதுக்கீடு இந்த வாட்டி எப்படி இருக்கும், எதை பேஸ் பண்ணி இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆல்மோஸ்ட் ஸ்டேட்டஸ்கோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அந்த இடஒதுக்கீடு பிரச்சனையை மையமாக வச்சு அவங்களுக்குள்ள பிரச்சனை வராமல் பார்த்துக்கிடுவாங்கன்னு நான் கருதுறேன்.
ம்.
ஏன்னா நான் சொன்னது நாளைக்கு கரெக்டாக வரும்னு நான் சொல்லக்கூடியவன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் கேட்கும்போது கடைசியாக அது அவங்களுக்கு தீர்வு என்ன இருக்கும்னா ஸ்டேட்டஸ்கோங்கிறது சரியான தீர்வாக இருக்கும்.
சரிங்க. ம்.
ஈவன் தோ இன்னைக்கு அழகிரி அண்ணன் சொல்லியிருக்காரு, ஒன்று ரெண்டு இடம் குறைஞ்சாலும் பரவாயில்ல, இந்த தொடர் தோல்வியில் இருக்கக்கூடிய ஒரு தோல்விசாமி எடப்பாடி பழனிசாமின்னு தெளிவாக அவர் பேசியிருக்கிறதே நான் அன்னைக்கு பார்த்தாலும் கூட ஸ்டேட்டஸ்கோங்கிற என்னோட இதை இன்டாக்டாக இருப்பாங்க, ஆல்மோஸ்ட் ஸ்டேட்டஸ்கோங்கிற கருத்தை நான் சொல்கிறேன்.
ஓகே.
ஏன்னா மற்றவங்கள்லாம் இருபத்தஞ்சி சீட்டு காங்கிரஸுக்கு, காங்கிரஸ் வெளியேறுது, சுனில் கனுகோலு அப்படி பண்ணிட்டாரு, அஞ்சு சீட்டு விடுதலை சிறுத்தைகளுக்கு வெளியேன்னு சொல்லும்போது இன்டாக்டாக இருக்க கனி அணியில் அணியை விட்டுட்டு ரிஸ்க் எடுக்க மாட்டாங்கங்கிற ஏன் கருத்தை நான் ஆணித்தரமாக சொன்னவன் இன்றைக்கும் அந்த அடிப்படையில் இருக்கும்னு கருதுறேன்.
Okay sir. திரு எடப்பாடி தலைமையிலான அதிமுக கட்சியின் நிலைமை இப்போ என்ன? அவங்க கூட்டணி நிலைமை என்ன?
அதிமுக வந்து இருதலை கொள்ளி எறும்பா திரிசங்கு சொர்க்கத்தில் நிற்குது.
ஓகே,
வலம் போக முடியாமல் இடமும் போகாமல் நடுப்பில் போய் அடி வாங்க போகிறாருங்க. நான் திரு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தேன், ஏதாவது ஒரு முடிவை ஸ்டெடியாக எடுக்கணும். எந்த முடிவும் அவங்க ஸ்டெடியாக எடுக்கலை. பன்னீர்செல்வத்தை நீக்கிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. சசிகலா தினகரனாவது இவங்களை கமாண்ட் பண்ணிட்டு இருந்தவங்க.
சரிங்க.
சசிகலா தின சசிகலா ஜெயிலில் இருக்கும்போது தினகரன் சம்பந்தப்பட்ட பத்து ஒரு கீழே பதினோராவது ஆளாக தான் சீஃப் மினிஸ்டர் இருந்தார். அப்போது தினகரனையும் சசிகலாவையும் தட்டி விட்டால் மொதல் ஆளாக வந்துடலாங்கிறது அப்பவும் நான் சொன்னேன். நான் ஐம்பத்தொன்னுன்னு சொல்லுவேன். ஐம்பத்தோராவது ஆளாக இருந்த எடப்பாடி இவங்க ரெண்டு பேரும் தள்ளி விட்டுட்டா மொதல் ஆளாக வந்துடலான்னு பண்ணிட்டாருன்னு சொன்னேன். அது அவருக்கு அஞ்சு வருஷம் அதிகாரத்தை கொடுத்து அவர் நிலையான ஆட்சியை கொடுத்துட்டாரு. ஆனால் அந்த நிலையான ஆட்சி கொடுக்கறதுக்கு கூட நின்னவர் ஓபிஎஸ். ஓபிஎஸ் வந்து யாரையும் சதி பண்ணி கவிழ்க்க நினைக்க மாட்டார். கண்டிப்பாக நீங்கள் பல விஷயங்கள் சொல்லும்போது நடராஜன் இவங்கெல்லாம் என்ன அரசியல் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனால் ஓபிஎஸ் அரசியலே பண்ண மாட்டார். அப்போ அரசியலே பண்ணாமல் சார்ந்து நின்று பழக்கப்பட்டவர் எந்த எனக்கு மேலே இருக்கவங்களுக்கு சதி பண்ணி நம்ம அந்த இடத்துக்கு வரணும்னு எந்த காலமும் நினைக்க மாட்டார். அதனால தான் ஜெயலலிதா அம்மையார் வந்து அவருக்கு ரெண்டாவது இடமே அந்த பதவியை கொடுத்தாங்கன்னா, அப்படிப்பட்ட ஒரு காமான ஆள், எந்த பொலிட்டிக்கல் ஒரு கன்னிங் மூவையும் செய்யாத ஒரு ஆள், பிளெயினாக இருந்துக்கிட்டு செயல்படக்கூடிய ஒரு ஆள், ஒரு கோஆப்ரேஷன் கொடுத்து அஞ்சு வருஷ ஆட்சியை பிரச்சனை இல்லாமல் கொண்டு போன ஒரு ஆளை ஆட்சி போன பிறகு நீங்கள் தள்ளி விட்டீங்க. அவர் பிஜேபிக்கு கூட்டணிக்கு ஆதரவாக இருக்கார், நாங்கள் எதிராக போகிறோன்னு தள்ளி விட்டீங்க. கடைசியில் நீங்களே பிஜேபி கூட்டணிக்கு போய் முந்நூற்றி முப்பது சீட்டு வரும், மூணாவது முறையும் மோடி வருவாருன்னு சொன்னீங்க. அப்புறம் அண்ணாமலை குறுக்க வந்து ரெட்டை இலக்க சீட்டு இல்லாமல் முடியாதுன்னு சொல்லும்போது அஞ்சு சீட்டு, அது எடப்பாடி ஸ்ட்ராங்காக அஞ்சு சீட்டு தான் சொன்னார். அஞ்சு சீட்டுன்னு சொன்னது அலையன்ஸாக மாறாமல் பத்து பன்னெண்டு சீட்டு வரும்னு அண்ணாமலை நினைக்கவும் இன்னும் அதை வந்து உங்களுக்கு தெளிவாக அதை முறியடிக்க முடியாத அளவுக்கு எடப்பாடி திணறாரு. பாஜக கூட போக விரும்பலைனாலும் கூட அதை திணறாரு. இதே எடப்பாடி பன்னீர்செல்வத்து கூட இருந்தாருன்னா அரசியல் கட்சிகள் வந்து ஒரு மாற்றுங்க அடிப்படைக்கு எடப்பாடியை மதிச்சிருப்பாங்க. எருமை எடப்பாடி மாற்றுங்கிற மதிப்பு வரணும்னா இருபத்தி நாலில் அவர் தன்னோட பலத்தை கணிசமாக நிரூபிக்கணும். அதில் நிரூபிக்க தவறுனா ஒன் டு ஒன்றுக்கு தான் அந்த அரசியல் போகும். காமராஜ் வர்சஸ் அதர்ஸ்ன்னு ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டில் இருந்த மாதிரி நாற்பத்தஞ்சு சதவீதத்தில் காமராஜ் இருந்த மாதிரி ஸ்டாலின் வந்து அவர் நாற்பத்தஞ்சு சதவீதத்தில் இருக்கல, ஒரு அணியை ஜோதிபாசு மாதிரி கலைஞர் மாதிரி கொட்டி கவுக்காம ஜோதிபாசு மாதிரி சுமுத்தா கொண்டு போகக்கூடிய தன்மையில் நாற்பத்தைந்து சதவீதத்தில் அவர் இருக்கார். பேச மாட்டார், செயலில் அதை இதை பண்ணிடுவார்.
சரிங்க.
இப்போ கலைஞர்னா அணியை தட்டி விட்டுக்கிட்டு பர செகண்ட் லெவல் லீடருக்கு ப்ரெஷருக்கு ஈல்டாகி அணியை கொலாப்ஸ் பண்ணிட்டு அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க திராவிடத்தை பண்ணிட்டாங்க, நான் எப்படி அண்ணா பண்ணாங்க நான் எப்படி பொறுக்க முடியும்னு என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு தோல்வியை நோக்கி நகர்ந்திருப்பார்.
ம்.
அது கலைஞருக்கு வாடிக்கை. இவர் வந்து ரெண்டாம் கட்ட தலைவர் சொல்லும்போது கூட டேட்டா அதை சொல்லலை, நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க, இது பெனிஃபிஷியல் அலைஸ் தான் எல்லாரும் இப்படியே போட்டுங்கிற லெவலில் ஸ்டாலின் அதை கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. அப்போ காமராஜ் வர்சஸ் அதர்ஸுங்கிற லெவல் இருந்த மாதிரி ஸ்டாலினும் வந்து ஸ்டாலின் அலையன்ஸ் வர்சஸ் அதர்ஸுங்கிற லெவல் இருக்குது. அப்போ இதில் எடப்பாடி பழனிசாமிக்கு ரோலு, நாளைக்கு எடப்பாடி பழனிசாமியால் திமுக அணிக்கு எதிராக ஒரு ஃபோர்ஸாக தான் இருக்க முடியுமே தவிர நான் தான் சீஃப் மினிஸ்டர் பிரைமரி பிரைமரி ஃபோர்ஸாக இருக்க முடியாது.
ஓகே. முடியாது.
இதை இன்னைக்கு அரசியல் அரங்கத்தில் இதை யாருமே ஒரு ஆறு மாதம் முன்னே ஏற்றுக்கல. இன்னைக்கு எடப்பாடி கூட யாரும் வரமாட்டாங்கன்னு நான் சொன்ன பிறகு ravindran duraisamy சொன்னது நடக்குது, அப்போ இதுவும் நடக்குங்கிறத ஏற்றுக்கிட தயாராக இருக்காங்க.
ம்.
இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு நிலைமை. அவர் பேராசை படித்து அபகரிக்கும் எண்ணம் கொண்டு இதை செய்தார். இன்னும் சொல்லப்போனால் அவருக்கு அதிமுக வட தமிழகத்தில் வன்னியர் கட்சியாக தான் பார்க்குறாங்க.
சரிங்க.
சி வி சண்முகத்துக்கு ஆதிக்கத்தில் தான் அது வட தமிழகத்தில் பல இடங்களில் இருக்குது. ஒரு கோயில் பிரச்சனையில் கூட ஜெயலலிதா இருந்திருந்தால் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவுக்கு மாறான ஒரு இதில் தான் அதிமுக இருந்துங்கிறத எல்லாருமே நேரில் பார்த்தோம். அப்போ சி வி சண்முகம் அதுக்குள்ளே நின்று முடிவெடுக்கிறார், எடப்பாடியால் முடிவெடுக்க முடியல. ஸோ இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு பொசிஷன். அப்புறம் பன்னீர்செல்வத்தை நீக்கிக்கிட்டு அதே சட்டமன்ற துணைத் தலைவருக்கு ஆர் உதயகுமாரை வைக்கிறார். அப்போ அங்கே உள்ள மற்ற சமூகங்களுக்கு என்ன இருக்குது இந்த கட்சியில்? Nadar non beneficiary caste, Yadavar non beneficiary caste, then Mutharaiyar non beneficiary caste, Sengunthar non beneficiary காஸ்ட்னா இங்கே அதிமுகவோட தன்மை ரெண்டு காஸ்ட் ஜாதியாட்டு மாறிட்டு, கொங்கு வேளாளர் கட்சியாட்டும் வன்னியர் கட்சியாட்டும் மாறிட்டு, இதுக்கிடையில் பன்னீரை நீக்கிக்கிட்டு முக்குலத்தோட்டையும் சரணடைகிறாங்க. இப்போ அரசியல் அதிகாரம்னா ஒரு பவர்ஃபுல் ஓபிசிட்ட மட்டும் இருக்கணும்னு இல்லை, அடுத்தால லெஸ் பவர்ஃபுல் ஓபிசிக்கும் அது போகணும். செங்குந்தர் போன்ற லெஸ் பவர்ஃபுல் ஓபிசிக்கும் போகணும், முத்தரையர் போன்ற லெஸ் பவர்ஃபுல் ஓபிசிக்கும் போகணும், அடுத்த கட்டம் பறையர் போன்ற பெருத்த ஒரு சமூகத்துக்கும் முழுமையான அரசியல் அதிகாரம் போகணும்.
சரிங்க.
இவங்க தேவேந்திரகுல வேளாளர், அருந்ததியர் எல்லாத்துக்கும் அடுத்த கட்ட அரசியல் அதிகார பாய்ச்சல் இருக்கணும். அதை வந்து அதிமுக செய்யக்கூடிய கட்சியாட்டு இல்லை. ஒருவேளை ஜெயலலிதா இருந்தால் கூட அதிரடியாக யாருக்கும் எதுவும் செய்ய முடியும், அதை எதிர்த்து யாரும் அங்கே கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும்.
கொடுப்பாங்க. ஆமா.
இப்போ வந்து நாலு வன்னியர்கள் கைப்பிடியில் வட வட தமிழக அதிமுக இருக்குது, கொங்கு வேளாளருக்கு முழு கண்ட்ரோலில் மேற்கு மாவட்ட அதிமுக இருக்கு. பன்னீர் தினகரன் சசிகலாவுக்கு எதிராக தேவர்கள்ட்ட சரணடையக்கூடிய மற்ற ஜாதிகள், ஏமாளிகள், இளிச்சவாயர்கள், கேணையர்கள், இவங்களுக்கு அரசியலே தெரியாதுங்கிற எண்ணத்தில் நாடாரையும் தேவேந்திரகுல வேளாளரையும் முத்தரையும் ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு கட்சியாட்டு அதிமுக இருக்குது. நூற்றுக்கு நூறு இதுதான் உண்மை. இதை வந்து நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். மற்றவங்க அவங்கவுங்க அவங்கவுங்க அரசியலை அவங்கவுங்க பார்வையிலன்னு சொல்லுவாங்க. நான் பெரியார் எதுவும் எதிர்பார்க்காம பண்ணின ஒரு காலகட்டத்தில் எனக்கு எதிர்பார்ப்பு உண்டு. நான் ஒன்றும் பெரியார் பெரியார் தந்தை பெரியார் இல்லை. நான் அரசியல் ரீதியாக என்ன இந்த மக்கள் மத்தியில் இந்த மக்களுக்காக சின்சியராக பாடுபடக்கூடிய இமேஜை ஏற்றிக்கிடவுக்கும் உண்மையிலே இந்த மக்களின் நலனுக்கு இந்த மக்களின் பற்றிய உண்மைகளை நான் ஹைலைட் பண்ணிட்டு இருக்கிறேன். இது இன்னைக்குள்ள அரசியல் அரங்கத்தில் மற்றவங்க செய்யாதது, நான் செய்யக்கூடியது. இது நாளைக்கு நிஜமாட்டும் உண்மையாட்டும். அது அந்த சர்க்கிள் அப்படி வந்து தான் தீரணும். அரசியல் அதிகாரம்ங்கிறது பிராமணர்கிட்ட இருந்தது, முதலியார்கள்ட்ட இருந்தது, இடைநிலை ஜாதிகிட்ட இருந்தது. அப்போ லெஸ் பவர்ஃபுல் எம்பிசி கிட்டையும் அட்டவணை பிரிவு சமூக மக்கள் மத்தியிலையும் அடுத்த கட்டம் வந்து தான் தீரணும். இன்னைக்கு அந்த அளவுக்கு அந்த மக்கள் மத்தியில் அரசியல் விழிப்புணர்ச்சி வந்துட்டு, அதை கலைஞர் இருந்தால் பிரிசனராக பாஸ்ட் ஆட்டு, கடந்த காலத்தின் கைதியாட்டு, அவர் தஞ்சாவூரில் அரசியல் பண்ணையார்கள்ட்ட அரசியல் பண்ண அந்த மைண்ட் செட்டோடு இருந்து போய் பண்ணியிருப்பார். ஸ்டாலின் ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு மகனாக இருந்து இன்னைக்குள்ள பிரசாந்த் கிஷோர், இவர் சுனில், ஜான் ஆரோக்கியராஜ் இந்த மாதிரிப்பட்ட இந்த மாதிரிப்பட்டவங்களோட இன்புட்ஸ் எல்லாம் எடுத்து மாவட்ட செயலாளர்களை மட்டுமே நம்பாமல் ரியல் பொலிட்டிக்ஸ் என்னெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஸ்டாலின் அதை நோக்கி தான் போகிறாரு.
சரி.
ஸ்டாலினையும் தாண்டி இந்த ப்ராசஸ் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இதோட தன்மையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு களமையும் இருபத்தி நாலு களத்துக்கு பிறகு தான் இருபத்தாறு சொல்ல முடியும். என்னை பொறுத்தளவில் மோடிக்கு வந்து நான் உண்மையிலே ஸ்பிளிட்டி நெகட்டிவ் வேர்ட்ஸில் கன்னியாகுமரி, ராமநாதபுரம், தென்காசி போன்ற இடங்கள் வந்து வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு கருதுகிறேன். ஈவன் அதர்வைஸ் அண்ணாமலை வந்து தமிழிசை பொன்னாரோட அதிக வாக்குகளை பெறக்கூடிய அளவுக்கு மோடிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவாருங்கிறது என்னோட எதிர்பார்ப்பாக இருக்குது. ஆனால் இன்னும் பாஜக எந்த வகையில் அணி அமையிறதுங்கிறதுல வானதி, முருகன், கருநாராஜன் போன்றவங்கெல்லாம் வேறு மூவ்ஸும் இங்கே உள்ள போயிட்டு தான் இருக்குங்கிறதும் நூற்று ஒரு உண்மை. அது இன்னும் எப்படி செட்டில் ஆக போகிறதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.